அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஜனவரி மாதத்தின் பதினேழாம் தேதி, தை மாதத்தின் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு தை மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை சதுர்த்தி திதியை நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், தீராத நோய்கள், குழப்பங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஹர அப்படின்னா நீக்குதல் அப்படின்னு வந்து அர்த்தம். அப்போது சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கும்போது நம்மளுடைய சங்கடங்களை, கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். விநாயகர் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சங்கடங்கள் போக்குற மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரங்கள் சொல்லுங்கள். நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஓயாத சண்டை சச்சரவாகவே இருக்குது, எங்களுக்கு அது மாதிரிலாம் பிரச்சனைகள் நீங்கணும், அதுக்கு ஒன்று பெஸ்ட்டானது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறும். அனைத்து விதமான சகல விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பூஜை அறையில் செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் குறித்தும், பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பீங்க இல்லையா, அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கலாம், அல்லது இப்போ பொங்கல் லீவுக்கு போனவங்க ஊர்லேயே வந்து தங்கி இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்கும் தனித்தனியாக வந்துட்டு பரிகாரம் சொல்கிறேன். நீங்கள் ரெண்டையுமே செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா உங்கள் சூழ்நிலைக்கு எது ஒத்து வருதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கி நமக்கு முழுமையுமே வந்துட்டு இந்த சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. அதாவது இன்று காலை ஐந்து மணி ரெண்டு நிமிடத்துக்கே இந்த திதியானது தொடங்கிடுச்சு. இது நமக்கு நாளை காலை ஆறு மணி பத்தொம்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த நாள் முழுமையுமே பயன்படுத்திக்கோங்க. இருந்தாலும் பெஸ்ட்டான டைமிங் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கிடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தி இந்த வழிபாட்டு முறையும் பரிகாரத்தையும் வந்துட்டு நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரம் வழிபாடு தான். அதனால் நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே நான் சொல்கிறத நீங்கள் செய்கிறது சிறப்பு. சரி, இப்போது முதல்ல பூஜை அறையில் செய்ய வேண்டிய மெத்தடு குறித்து பார்த்தலாம். இதுக்கு நம்ம வீட்டில் பூஜை அறையில் விநாயகர்னுடைய விக்கிரகம் வச்சுருந்தீங்கங்கும்போது நீங்கள் அதை வந்து முடிந்த பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. இல்லைன்னா சுத்தமான தண்ணீர்லையாவது விநாயகர் பெருமானுடைய சிலைக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்ததாக விநாயகருக்கு உகந்த வெள்ளருக்கம் பூ அல்லது அருகம்புல் இதை வந்து நீங்கள் மாலையாக கட்டி சமர்ப்பணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை தூய்மைப்படுத்தி இதே போல் வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் பெருமான் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் போயிட்டு அருகம்புல் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அங்கே கொடுத்துட்டு கொஞ்சம் அருகம்புல் அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைக்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். இதெல்லாம் நான் உங்களுக்கு நிறைய பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். தெரியாதவங்களுக்காக சின்ன ஹிண்ட்டு மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இப்போ மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை அறையில் ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. வெற்றிலைங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள். மேலும் எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதை நல்லா ஒரு சுத்தமான மஞ்சள் தண்ணீரில் வந்துட்டு க கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அதுக்கு ஒரே ஒரு மஞ்சள் குங்குமம் வந்து இடுங்க. இப்போ சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கும் நீங்கள் பொட்டெல்லாம் வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் இந்த வெற்றிலையை வந்து வைங்க. இந்த வெற்றிலையினுடைய நுனி வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது அதனுடைய கூர்மையான பகுதி இருக்குது இல்லையா, அது வந்து ஈஸ்ட் பக்கம் இருக்கணும். அந்த காம்பு பகுதி நீங்கள் வச்சுக்கலாம், இல்லைன்னா கிள்ளியும் போட்டலாம். அது வந்து நம்மளுடைய விருப்பம். ஆனால் அந்த நுனி பகுதி கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அதே போல் சந்திரனுடைய அம்சம் பொருந்திய பொருள்னு பார்க்கும்போது இந்த கல்லுப்பு தான் வந்துட்டு சொல்லுவோம். ஏன்னா சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். அவங்களுடைய பிறந்த வீட்டு சீதனமாக தான் இந்த கல்லுப்பு வந்து சொல்லுவோம். அதனால் சந்திரன் மகாலட்சுமி தாயார் ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவானது தான் இந்த கல்லுப்பு. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் பூ சமையலறையில் பயன்படுத்துகிறத எடுத்துக்கிறத காட்டிலும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால, அதுவும் தை மாதத்தில் இருக்கக்கூடிய முதல் வெள்ளியாக இருக்கிறதுனால ஒரு பேக்கெட் புதுசாக நீங்கள் வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுறது சிறப்பு. இல்லை ஆல்ரெடி உப்பு வச்சுருக்கீங்க, இன்னும் ஓப்பன் பண்ணல அப்படிங்கும்போது நீங்கள் அதிலேருந்து கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுக்கும்போது ஸ்பூனில் எடுத்திங்கனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் இந்த வெற்றிலையில் வைக்கும்போது உங்கள் கைகளால் தான் வைக்கணும். நல்லா வந்துட்டு உங்களுடைய வலது கையில் வச்சு அழுத்தி பிடித்து அதை தான் வந்துட்டு நீங்கள் இந்த வெற்றிலை மீது வந்து வைக்கணும். கொஞ்சம் வச்சிங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த உப்புக்கு மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து வைங்க. மஞ்சளுக்கு மேலே கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணதாக இருந்தாலும் சரி அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக அதில் நெய் வந்து ஊற்றுங்க. நெய் தீபம் ஏற்றுவது விசேஷமான பலனை தரும். குறிப்பாக சொல்லணுன்னா நம்மளுடைய பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். அதனால் நீங்கள் நெய் வந்து அந்த விளக்கில் ஊற்றிக்கோங்க. வீட்டில் மஞ்சள் நிறத்தில் பஞ்சுத்திரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த திரியை வந்து நீங்கள் போடுங்க. இல்லைன்னா வெள்ளை நிற பஞ்சுத்திரியிலேயே கொஞ்சம் மஞ்சளையும் நெய்யையும் பேஸ்ட் மாதிரி கலந்துட்டு தோய்த்து எடுத்திங்கன்னா அந்த வெள்ளை நிறம் வந்து லைட்டாக மஞ்சள் நிறமாக மாறும். அந்த மாதிரி மாறுச்சு அப்படின்னாவே போதும். இப்போ வந்துட்டு நீங்கள் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு பூ வைங்க. அடுத்தது நிவேதனத்துக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் வைங்க. உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், கொழுக்கட்டை செய்ய டைம் இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை வைக்கலாம். இல்லைன்னா வெள்ளைக்கட்டி எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். இல்லைன்னா இப்போது பொங்கல் சீசனாக இருக்குது இல்லையா, இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா நல்ல கரும்பு நிறைய பக்கம் வந்து விற்றுட்ருப்பாங்க.
அந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கரும்பு வந்து வாங்கிட்டு அதில் ஒரு சிறு துண்டு, ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அளவுக்கு கூட நீங்கள் அதை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு விநாயகர் பெருமான் படத்துக்கு முன்னாடி வந்து வைக்கலாம். ஏன்னா கரும்புங்கிறது விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் அதை ஒரு சிறு துண்டு வந்துட்டு பிரசாதமாக வைக்கிறது சிறப்பு. அடுத்ததாக விநாயகர் பெருமான் முன்னாடி உட்காந்துட்டு அந்த தீபத்தை பார்த்த மாதிரியே உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. எங்களுடைய இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்னு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டு விநாயகர் பாடல்கள் எது தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லலாம். மந்திரங்கள் எது தெரிஞ்சாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். இல்லைன்னா போன முறை சொல்லி கொடுத்த அதே மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். சொல்லி நிறைவாக வந்து கற்பூர ஆராத்தி எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலை, அதாவது சனிக்கிழமை காலையில் எழுந்ததும் நீங்கள் குளிச்சுட்டு அந்த கரும்பு வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து சாப்பிட்லாம். இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு சாப்பிடவும் பிடிக்காது, பசுமாடும் இல்லைங்கும்போது எங்கேயாவது கூட கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா எங்கேயாவது மண் போன்ற இடத்துல போட்டிங்கன்னா எறும்புகள் வந்து அதை சாப்பிடும். அதுவும் வந்து உங்களுக்கு புண்ணியமான பலனை தான் வந்து தரும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க. அடுத்தது இந்த அகல் விளக்கு எடுத்து நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலை கல்லுப்பு இருந்துச்சு இல்லையா, நீங்கள் அதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சிட்டு அதுக்குள்ளே அப்படியே அந்த வெற்றிலையும் கல்லுப்பையும் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. போட்டு நல்லா வந்து உங்களோட கைகளால் அந்த கல்லுப்பு வந்து கரைச்சிடுங்க. இப்படி கரைக்கும் போது உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் கடன் பிரச்சனையும் எல்லாமே வந்துட்டு கரையிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் அதைய கரைச்சிருங்க. அதன் பிறகு இதை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. மரம் செடி கொடி அடியில் கூட நீங்கள் வந்து ஊற்றிடலாம். இது வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், பொங்கல் வந்து நம்ம வீட்டில் தான் கொண்டாடுறோம் அப்படிங்கிற பெண்கள் எல்லாம் வந்துட்டு செஞ்சிருங்க. அடுத்ததாக ஊரில் இருக்கிறவங்க பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்காக பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் தேவைப்படுது. இது ஒன்று மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இதை நீங்கள் இந்த நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். அமைதியாக உட்காந்துட்டு இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை தீரணுமோ அதை தீரணும்னு மனதார விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு உங்களுடைய இடதுகையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்துல four six four two nine four six four two nine four six four two nine இந்த ந விநாயகர் பெருமானுக்குரிய இந்த நம்பரை வந்துட்டு எழுதிட்டு உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிமிடம் கற்பனை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். அதன் பிறகு இந்த நம்பர் அழிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அது கையில் இருக்கிற வரைக்கும் எத்தனை முறை அதை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். அத்தனை முறை அந்த நம்பரை வந்துட்டு சொல்லுங்கள். அவசியம் இந்த மெத்தட்ஸ் எல்லாம் செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.